அடுத்த செய்தியாக, தமிழக அரசு கவர்னரோடு மல்லிக்கட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பல வழக்குகள்ல அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது. அது இப்போ கடைசியா ஒரு 10 பில்லு அது வந்து கவர்னர் ஆளுநர் மாளிகை வந்து பெண்டிங் வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டை வந்து அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட்டுமே வந்து கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் விவாதங்கள்லாம் தொடர்ந்து வந்தது. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை இன்று வழங்கி இருக்கிறது. ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் காலக்கெடு எல்லாம் கொடுக்க முடியாது, அது ஜனநாயக நாட்டிற்கு அது சாதகமானதோ அது பொருத்தமானதோ அல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்சர்வேஷனோட அதை கொடுத்துருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா ஜனாதிபதி, அவரை கேள்வி கேட்கிற ரைட் சுப்ரீம் கோர்ட்டு கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஜட்ஜை அப்பாயிண்ட் பண்ணுவது ஜனாதிபதி. சார், நீங்கள் தான், அவங்க தான் சார் உங்களை அப்பாயிண்ட் பண்ணுறாங்க சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுறதுக்கு. நீங்கள் யார் அவங்கள இது பண்ணுவதற்கு? அப்போது அரசியல் அமைப்பு சட்டம் சிலருக்கு இம்யூன் பவர் கொடுத்திருக்கிறது. அதாவது இவர்களை கேள்விக்கு உள்ளாக்க கூடாது. யாரெல்லாம்? ஜனாதிபதி, கவர்னர். இவன் கோர்ட்டினுடைய நீதிபதிகளையே கேள்விக்கு உள்ளாக்க கூடாது. அப்போனா அவங்களால நீதி வழங்க முடியாது. இப்போ ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, கீழ்கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வருகிறது, தீர்ப்பு தப்பா இருக்கு, மேல்கோர்ட்டுக்கு போறாங்க, கீழ்கோர்ட் தீர்ப்பு தப்பு என்று மேல்கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு சொல்லுகிறார்கள். அப்போ கீழே பண்ணவர் தப்பு தானே, அவருக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் இருக்கா?
கிடையாது.
ஏன் இல்லை? அவர் தப்பே செய்தாலும் அவருடைய இன்டெகிரிட்டியை கேட்கக்கூடாது. அவருடைய, ஏன்னா நீங்க அவருடைய இன்டெகிரிட்டியை கேள்வி கேட்டீங்கன்னா உங்களால நீதித்துறை செயல்படவே முடியாது. அப்படி கோர்ட்டுக்கு இம்யூன் கொடுத்துரு. ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியை நான் வந்து பதவி நீக்கம் செய்யணுமானா அதுக்கு ஒரு இம்பீச்மெண்ட் என்று நாடாளுமன்றத்தில் நான் ஒரு மனு சமர்ப்பித்து 100 MP கையெழுத்து போட்டு கொடுத்து வாதம் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த நீதிபதியை நான் வெளியில தள்ளுவேன்.
பதவி நீக்கம் பண்ண முடியும்.
அவ்வளவு பாதுகாப்பு நீதிபதிகளுக்கு கொடுத்திருக்கிறார். கவர்னரை நீங்க இம்பீச் பண்ண முடியாது, ஜனாதிபதியை இம்பீச்சே பண்ண முடியாது. நீதிபதிகளுக்காவது ஓஹோ ஒரு இம்பீச்மெண்ட் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. இப்ப நாம் நினைத்தால் இந்த தீர்ப்பு சொன்ன இந்த திமுகவுக்கு ஆதரவு செய்த 2 நீதிபதிகளை இம்பீச் பண்ணலாம். ஏன்னால் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராகத்தான் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள்.
ஆனால் அந்த தீர்ப்புக்கு நான் மோட்டிவ் கற்பிக்க கூடாது. ஆர் மகாதேவன் மேலெல்லாம் எனக்கு நல்ல மரியாதை இருந்தது. இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கு மரியாதை போயிடுது. பல்கலைக்கழகத்துக்கு வேந்தராக வேண்டும்னு அவ்வளவு பில்லு இருக்கிறது, அதுக்கு வந்து டீம் டு பி பாஸ்ட் என்று ஒரு தீர்மானம் கொடுப்பார் என்றால் ஒரு JNUலேருந்து இந்தியாவை காப்பாற்றி கொண்டுறதுக்கு என்ன கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு அலிகார் யூனிவர்சிட்டி எவ்வளவு செப்பரேஷன் செய்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி பாம் எல்லாம் அங்கேருந்து தான் தயாராகிருக்கு.
அல்ஃபாலா
தமிழ்நாடு பிரிவினை மண்ணுங்கிறது தெரியும், இங்க இந்தியாவுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது தெரியும், இங்க ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறான்னு தெரியும். அந்த அத்தனை பல்கலைக்கழகங்களிலும் பிரிவினையை மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறது என்று தெரியும். நீங்க வந்து கண்டென்ட் ஆஃப் the பில்லுக்குள்ள போகாமலே டீம் டு பி அப்ரூவ்டுன்னு சொன்னால் எனக்கு ஆர் மகாதேவன் மேல மரியாதை போயிடுது. அதாவது நான் உள்ளுக்குள்ள போகலை, எதுக்குள்ள போகலை, அவர் சொன்ன மாதிரியே நான் வந்து அவருடைய மோட்டிவை நான் கேள்வி கேட்கல. ஆனால் எப்படி இன்சென்சிட்டிவா இருக்க முடியும் ஒரு ஜட்ஜு? எனக்கு புரியுது. ஆகையினால இன்னைக்கு வந்திருக்கிற ஏன்னா ஒரே ஒரு ஜட்ஜை சொல்றேன்னா அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நான் இன்னொரு ஜட்ஜை பத்தி நான் பேசல. எவ்வளவு படித்த புத்திசாலி, எவ்வளவு நல்ல நல்ல ஜட்ஜ்மெண்ட் தந்திருக்காரு, அறநிலைத்துறை விஷயத்தெல்லாம் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு. எங்க நமக்கு அந்த பெர்வர்ஷன் வருது? இது யாரா இருந்தாலும் கண்டுபிடிக்கும். சரி போகட்டும், மரியாதை போச்சுன்னு தான் சொல்லியிருக்கேன், அதுக்கு எனக்கு உரிமை இருக்கிறது. ஆகையினால ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் காலக்கெடு வச்சு ஒரு தீர்ப்பு சொன்னார். தமிழ்நாட்டில் வில்சன் என்ன குதி குதிச்சான் சார்? சென்னை கிளை மதுரை ஹைகோர்ட்டில் GR சாமிநாதனுக்கு எத்தாப்புல வில்சன் எப்படி செயல்பட்டார்? எவ்வளவு அவமரியாதையா நடந்துக்கிட்டார்? கவலைப்படலை. சுப்ரீம் கோர்ட்டே தீர்த்து போயிட்டதை நீ எப்படி ஸ்டே பண்ண முடியும் கேட்டார். அவர் சொன்னார், கண்டென்ட் ஆஃப் the பில்லுக்குள்ள சுப்ரீம் கோர்ட் போகல, இது content of the bill case. UCG நாம்ஸுக்கு எதிராக சட்டம் இருக்கிறது, உங்களுடைய சட்டசபையினுடைய மசோதா இருக்கிறது, நான் தடை செய்கிறேன்னா ஓன்னு குதிச்சான். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்னதை எப்படி தடை செய்யலாம்? அவர் சொன்னார், நான் தடை செய்கிறேன். அந்த நேர்மை GR Saminathan. இது வந்து இந்த தீர்ப்பு வந்து அட்ராஷியஸ் என்று கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி பார்த்தார்கள். ஆகையினால அவங்களெல்லாம் தங்களுடைய கன்சர்ன், அக்கறையை வெளிப்படுத்தினார்கள். இந்த தீர்ப்பு நல்லதில்லை, சமுதாயத்தில் பிரிவினையை தூண்டிவிடும். சென்ட்ரலுக்கு தான் power. Governor is the nominee of president. பிரசிடென்ட்டுக்கு என்னதோ அதுதான் கவர்னர். பிரசிடென்ட்டை எப்படி கேள்வி கேட்க முடியாது, அப்படி கவர்னரை கேட்க முடியாது. ஆகையினால இது ரொம்ப தப்பு. என்ன செய்யலாம்? ஜனாதிபதி 14 கேள்விகள் கேட்டார்.
அதில் முக்கியமான கேள்வி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் கால நிர்ணயம் செய்து உத்தரவு பிறப்பிக்க அதிகாரம் உண்டா?
அதிகாரம்
இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஆர் மகாதேவனுடைய ஜட்ஜ்மெண்ட் என்ன இருக்கு? ரெண்டாவது இன்னொன்னு சொல்றாங்க, டீம் டு பி அப்ரூவ்டுன்னு ஒரு விஷயம். அதாவது 3 மாசத்துக்கு நீங்க இது பண்ணிட்டீங்க, ஆகையினால எங்களுடைய ஸ்பெஷல் பவரை யூஸ் பண்றோம். ஸ்பெஷல் பவர்ஸை யூஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஸ்பெஷல் பவர் யூஸ் பண்ணப்படாத ஒரு ஸ்பெஷல் பவர் எங்கேருந்தோ எடுத்து தோண்டி எடுத்து நாங்கள் வந்து இனிமேல் அந்த பில் எல்லாம் பாஸ் ஆனதாக நாங்கள் கருதுகிறோம். பில் பாஸ் பண்ணதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம். பில் பாஸ் பண்றதுன்னா சட்டம் இயற்றுவது என்று இதுக்கு இன்னொரு அர்த்தம். சட்டம் இயற்றுவது சட்டமன்றம் பண்ண வேண்டும், நாடாளுமன்றம் பண்ண வேண்டும். இவங்க பண்ண முடியாது.
நீதிமன்றம் அதை பண்ண முடியாது.
சட்டமன்றமும் நாடாளுமன்றமும் இயற்றிய சட்டத்தின்படி தீர்ப்பு மட்டும்தான் இவங்க கொடுக்கலாம். இவங்களே சட்டமன்றமாக மாற முடியாது. நீதிமன்றம் சட்டமன்றம் கிடையாது. ஆகையினால டீம் டு பி பாஸ்ங்கிறது கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியே கிடையாதுன்னு இன்னைக்கு
தீர்ப்பு வந்துருக்கு.
சொல்லிட்டேன். கேஸ் அவ்வளவுதான். இனிமே இந்த கேஸ் நிற்காது. இவர்களுக்கு ஏப்ரல் 10ஆம் தேதி திமுக தனக்கு சாதகமான தீர்ப்பு மாநில சுயாட்சின்னு சொன்னார்களே, அந்த தீர்ப்பு இனிமே நிற்காது. ஆனால் ஒரு கேஸ் நிற்கும். கண்டென்ட் ஆஃப் the பில்லை வச்சு கேஸ் போட்டிருக்காங்களே, இதுவும் சொல்லியிருக்காங்க. ஒரு பில்லா இருக்கும் போது நீதிமன்றம் தலையிட முடியாது. அது சட்டமானால் தான் தலையிட முடியும். சட்டமான பிறகு அது கான்ஸ்டிடியூஷனல் ஆப்ளிகேஷன் படி இருக்கா இல்லையானா தலையிடும். சட்டம் ஆகிறதுக்கு முன்னாலேயே நாங்கள் பண்ண முடியாது அப்படிங்கிறதே நீங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர்கள் சட்டமாக்கப்பட்டதாகத்தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்ததுனால வில்சன் வாதாடினார். சட்டமாக்கப்பட்டது என்பதை ஏற்றுக்கொண்டு தடை கொடுத்து விட்டார்.
ஜி.ஆர். சுவாமிநாதன்.
இனிமே அது சட்டமே ஆகலனை ஆகுது. ஸோ இதுவும் போச்சு, அதுவும் போச்சு, ரெண்டும் போச்சு. அதனால 14 கேள்விகளுக்கும் உச்ச நீதிமன்றம் பதில் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்ல, அதை 5, 6, 7 3 கேள்வியை கிளப் பண்ணி பதில் சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லா கேள்விகளுக்கும் தனித்தனியாக பதில் சொல்லியிருக்கிறார்கள்.
ஓ, ஒரு வில்சன் அவர்களுக்கு முதல்வர் அவர்கள் அழைத்து பாராட்டு பத்திரம் வாசித்து ஸ்பெஷலா ஒரு ஹானர்லாம் பண்ணி தில்லியிலிருந்து வழக்கறிஞர்களை வர வைத்தெல்லாம் பெரிய கொண்டாட்டமே நடந்தது சார் திமுகவிலிருந்து.
எனக்கு அதுதான் என்ன பைத்தியக்காரத்தனம்னா, திமுக என்றைக்குமே தமிழ்நாட்டு வக்கீலை நம்பாது. இவங்களுக்கு அத்தனை லஞ்ச ஒழிப்பு கேஸ்லையும் கபில் சிபல், அசோக்மன் சிங்வி, வேற யாரோ தான் வாதாடுவாங்க. இந்த கேஸை மட்டும் ஏன் வில்சன் அனுப்பினாங்கங்கிற கேள்வி எனக்கு இன்னைக்கு வரைக்கும் புரியலை. ஏன்னா வில்சன் பெரிய கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டியும் கிடையாது. ஏன் அனுப்பினாங்கிறது எனக்கு தெரியாது. அது ஏன் அந்த அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் அங்கேருந்து வந்தது, அதுக்கு பின்னால் உள்ள மைண்ட் செட் என்ன, அதுவும் எனக்கு புரியலை. எல்லா பாராட்டும் நடத்தி ஒரு ஷோ காமிச்சு, அதாவது 14 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது, அதுக்கான விடை வர வேண்டும். சென்னை உயர் நீதிமன்றம் மதுரை கிளை ஸ்டே பண்ணி வச்சிருக்கு, அது வரைக்கும் தான் சான்சலர் ஆக முடியாது. எல்லாம் தெரிஞ்சும் இவங்க வில்சனை கொண்டாடுகிறார்கள் என்றால் இவர்களுடைய நோக்கம் நாங்கள் பிரிவினைவாதிகள், எங்களை திராவிட மாடல் தான் எல்லாரையும் ஏற்றுக்கணும், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஏற்றுக்கணும். ஆகையினால தான் தேஜஸ்வி இவரை நல்ல முதல்வர்னு சொன்னார், ராகுல் காந்தி இவரை நல்ல ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. எல்லாரையும் நீ காணாமல் போயிட்டாங்க. யார் யார் ஸ்டாலினை முன்னாதாரணமாக எடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் அரசியல் வானில் காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர் சொல்ற இந்த பிரிவினையை பீகார் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, மொத்த இந்தியாவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிலர் வேற யாரோ காரணத்துக்காக இவர்கிட்ட மயங்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஆகையினால இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பிரிவினைவாதத்துக்கு சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறதுன்னு. சும்மா சட்டமன்றத்தில் தேசத்துக்கு எதிராக நீங்க மாட்டு பில்லை பாஸ் பண்ணிட்டு கவர்னர் இழுத்தடிக்கிறதுன்னு சொன்ன அர்த்தம். நாளைக்கே நீங்க மாநில இனிமேல் தமிழ்நாட்டுக்கு தனி கொடி தனின்னு நீங்க பில் பாஸ் பண்ணுவீங்களா? அதுக்கு கவர்னர் கன்சர்ன் கொடுக்கணுமா? அப்படி இருந்த காஷ்மீரே மாற்றி கொண்டு வந்தாச்சு. அதாவது சின்ன சின்னதாக விட்டு பார்க்கறது, நூல் விடுறது, கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறது, எறும்பு ஏற கல்லுந்தை. நாங்கள் எதுக்கு எடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட் சார். ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் சிபிஐக்கு எதிர்த்தாப்புல கோர்ட்டுக்கு போறாங்க சார். அப்ப என்ன அர்த்தம்? எல்லாம் எதை எடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட், எதை எடுத்தாலும் சுப்ரீம் கோர்ட். என்ன அர்த்தம்? எதையாவது நோண்டி நோண்டி பார்க்கறது, எங்கேயாவது எவனாவது கிடைக்க மாட்டானா அப்படின்னு தேடுறது, லூப் ஹோல் எங்கேயாவது தேடுறது. இதை விட மோசமான சர்ச்சிங் இது கிடையாது. அதனால one of the best judgement BR Gavai தான் ஓய்வு பெறுவதற்கு முன்னால இந்தியாவுக்கு மிகச்சிறந்த நல்லதை செய்திருக்கிறார். அவர் மேலே எனக்கு நிறைய விமர்சனம் உண்டு.
மத்திய பிரதேசத்தில் அந்த கோயில் சிலை விஷயத்தில் அவர் பேசின விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நடுவில் கூட மத்திய அரசாங்கம் நான் தீர்ப்பு சொல்வதை விரும்பவில்லையோ அப்படின்னு ஒரு சர்ச்சையை கிளப்பினார். அவர் மேலே செருப்பு வீசப்பட்ட போது அதாவது அவர் மேலே செருப்பு வீசப்பட்ட போது இதெல்லாம் கொண்டாடினாங்க. யாரு? அந்த ஆளா என்ன பண்ணணும், பிஆர் ஹவா எவ்வளவு நல்லவர் தெரியுமா, அவர் மீது செருப்பு வீசலாமா அப்படின்னு இந்த திராவிட நக்சல் கும்பல் எல்லாம் கத்தின. மத்திய அரசு நான் தீர்ப்பு சொல்வதை விரும்பவில்லையோ என்று அவர் சொன்னபோது பாரு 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 ஜுடிஷியரியே ஆபத்துல இருக்குன்னு இதே திமுக, இதே கம்யூனிஸ்ட், இதே ஜிகாத்தி எல்லாம் கத்திட்டாங்க. இப்ப பீகார் கவாய, பிஆர் கவாய பாராட்ட வேண்டியதானே. எல்லா முகநூலையும் கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து கொண்டே இருக்க. அவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை பற்றிலாம் இவங்க கவலையப்பட போறதில்லை. வேணும்னா பாராட்டுவாங்கன்னா வேணாம்னா தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அதான் திராவிட பாரம்பரியம். எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. நாளைக்கு எவன்லாம் எப்படி எப்படிலாம் எழுதுறான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் எடுத்து நாம் என்ஐஏக்கு அனுப்பணும். இந்த பிளாஸ்டில், டெல்லி பிளாஸ்டில், பீகார் எலெக்ஷனில், ஓட்சோரில் மோடியை எதிர்த்து கருத்து போடுற பதிவுகள் எல்லா பேரையும் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட மதம் என்று தெரியும், தெளிவா தெரியும். அந்த மதத்தில் உள்ளவர்கள் தான் போட்டு. என்ன வன்மம் இருந்தால் அது நடக்கும். ஆகையினால எப்படியாவது தமிழ்நாட்டை பிரித்து தமிழ்நாடு தனி நாடு தனி நாடு நடக்கவே நடக்காது சார். எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த கோரிக்கையெல்லாம் கைவிட்டு பல காலம் ஆச்சு. அதுக்கான காரணங்கள் இருக்குன்னு சும்மா அரசியலில் சொல்லிட்டு இருக்கலாம். வாய்ப்பு இல்லை. ஸ்டாலின் திருந்த வேண்டும், சின்னவர் திருந்த வேண்டும். கொஞ்சம் ஏதோ ஒரு யுத்தோப்பியன் லைஃப்ல இருக்கிறத மாத்திக்குங்க. பிஆர் ஹவாய்க்கு மீண்டும் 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 பாராட்டு.